ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. பக்தர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேர்களே, ஸ்ரீ பதஞ்சலி மகரிஷி யோகாலயம் ட்ரஸ்டினுடைய இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு குருபூஜையும் சர்க்குரு சீரோபிக்ஷனுடைய இருபத்தி ஆறாம் ஆண்டு குருபூஜையும் சென்னையில் வருகின்ற டிசம்பர் மாதம், அதாவது இந்த மாதம் இருபத்தி நான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை எட்டு மணி முதல் மதியம் ஒரு மணி வரை கல்யாணி திருமண மண்டபம் மாங்காட்டில் சிறப்பாக நடைபெற உள்ளது. அன்றைய தினம் அனைவருக்கும் உடல் ஆரோக்கியத்திற்கு உகந்த எளிமையான முத்திரைகள், எளிமையான நாடி சுத்தி, சங்கடங்கள் நீக்கக்கூடிய சக்கரா தியானம், உணவு முறை, வாழ்க்கையில் நோயில்லாமல் சிறப்பாக வாழ்வதற்குரிய யோக ரகசியங்கள், நாம் நினைத்த காரியத்தை அடைவதற்குரிய எளிமையான முத்திரை, சங்கல்ப முத்திரைகள், இவை அனைத்துமே இலவசமாக பயிற்றுவிக்கப்படும். அதனைத் தொடர்ந்து பக்தி பஜனை நடைபெற உள்ளது. அதனையும் தொடர்ந்து யோகாசன செயல்முறை விளக்கம், ஒவ்வொரு ஆசனத்தினுடைய பலன்கள் என்ன, அதனுடைய செயல்முறை விளக்கம் உங்களுக்கு காண்பிக்கப்படும். அதனைத் தொடர்ந்து நூற்றி எட்டு தீபம் ஏற்றி, இந்த நூற்றி எட்டு தீபத்தில் சர்க்குரு சீரோபிக்ஷு, பகவான் ஸ்ரீ பதஞ்சலி மகரிஷி, வல்லநாடு சாது சிதம்பர சுவாமிகள் மற்றும் எல்லா சித்தர்கள், ஞானிகள், ரிஷிகள் அவர்களுடைய பரிபூரண அனுக்கிரகம் அந்த நூற்றி எட்டு தீபத்தின் மூலமாக இதில் கலந்து கொள்கின்ற ஒவ்வொருவருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் மலர்ச்சியாக ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய நிலை கிடைக்கும். அன்றைய தினம் நலம் தரும் நாற்காலி yoga அப்படின்னு ஒரு அருமையான புத்தகம் எழுதியிருக்கிறேன். அந்த புத்தக வெளியீட்டு விழா அன்றைய தினம் நடைபெற உள்ளது. இந்த புத்தகத்தினுடைய சிறப்பம்சங்கள், சிறியவர் முதல் பெரியவர் வரை, வயதானவர்கள், உடலில் அறுவை சிகிச்சை செய்தவர்கள் அனைவருமே இந்த புத்தகத்தை பயன்படுத்தி ஒரு நாற்காலியில் அமர்ந்தே எளிமையான பயிற்சிகளின் மூலமாக உச்சி முதல் பாதம் வரை எல்லா உறுப்புகளையும் சிறப்பாக இயங்கச் செய்யக்கூடிய அளவில் அந்த புத்தகத்தை வடிவமைத்துள்ளேன். அந்த புத்தக வெளியீடும் அன்றைய தினம் நடைபெற உள்ளது. இதில் தாராளமாக நீங்கள் அனைவரும் கலந்து இந்த பயிற்சிகளை மேற்கொண்டு இறையருளும் குருஅருளும் பெற்று சிறப்பாக வாழ அன்போடு அழைக்கின்றேன். நன்றி, வணக்கம்.